சரிங்கப்பா. ஆ, அப்பா நீங்க சொன்னீங்களேங்கப்பா, அந்த மனிதநேயம், ஆஹ் ஆஹ் ஆன்மநேயம், அருள் நேயம்னு சொல்லிட்டுங்கப்பா. அது நல்லா இருந்துச்சுங்கப்பா. இப்ப அதை பத்தி இன்னும் எதுவும் சொல்ல முடியுமாங்கப்பா? இப்ப அருள் நேயம்னா அது எப்படிங்கப்பா அது?
நான் அதான் சொன்னேன் இல்லையா, ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
சரிங்களா? இப்ப ஜட பொருளுக்கிட்ட நீங்க வாழ்றீங்கல்ல, அதுல இருந்து ஒரு அறிவு நீங்க அதுல இருந்து ஒரு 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 செயலை பெற்றுக்கீங்க. நீங்க
ஆமா ஆமாங்க.
இப்போ போன்ல என்கிட்ட பேசுறீங்க, இது பண்றது ஜட பொருள் தான் பண்ணுது.
ஆ ஆமாங்க.
அப்ப அது உங்களுக்கு அருள் பாலிக்குது இல்ல?
ஆமா ஆமாங்கப்பா. அதெல்லாம் ரொம்ப கேட்கல.
உங்களுக்கு அது தெரியல இல்ல?
என்னங்கப்பா?
இப்ப அது நம்மளுக்கு தெரியல இல்ல, நம்ம அது சிம்பிளா எடுத்துக்கணும்ல.
ஆம் ஆம்
நம்ம படுத்துக்கிறோம் பாய் போட்டு, அந்த பாய் தான் நம்மளை காக்குது. அந்த பாய் மேல நமக்கு அன்பு வரலையே.
ஆமா
ஒரு தலகாணி வச்சுக்கிற அது மேல அன்பு வரல, உடை உடுத்திக்கிற அது மேல அன்பு வரல.
ஆமாங்க.
அன்பு வந்து கூடும். அதான் சொன்னேனே, மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயம்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? இந்த இந்த கண்டென்ட் வந்துச்சுன்னா அவ்வளோதான், மூணு கண்டென்ட் தான் இல்லை. சிற்சபை, பொற்சபை, ஞான சபை.
ஆ ஆ
புரியுதா?
சரிங்கப்பா.
அந்த மூணு தான் இது. மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயம்.
சரிங்கப்பா.
அருள் நேயத்துக்குள்ள உன்னால என்ட்ரி போட முடியல, அனைத்துமே கடந்த தன்மைக்குள்ள நீ போயிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நான் இதெல்லாம் இது பேசினா இப்படி பேசி இப்ப இந்த மாதிரி பேசக்கூடிய சூழல் உருவாகிது எனக்கு. அறிவு பாருங்க இப்படி கம்மியாகி போகுது.
ஆமா ஆமாங்கப்பா.
எல்லா உயிரும் இப்ப எல்லாமே நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க இல்லையா? அவங்க அன்பு படுற நம்மளுக்கு என்ன கஷ்டம்னு கேக்குறேன். அவங்களே அருள் கொடுக்குறாங்க, ஜட பொருளாக வர்றவங்க, உயிர் பொருளாகிற நீ அவங்ககிட்ட அன்பு படுறது என்ன கஷ்டம்?
ஆமா. ம் ம்.
அதை செய்ய மாட்டோம்.
சரிங்கப்பா. இப்ப நீங்க இப்ப இப்ப நீங்க அன்பு செய்யறதுன்னு சொல்றீங்கப்பா. இப்ப நீங்க இப்ப எப்படின்னா, இப்ப அன்பு செய்யறது அப்படின்னா இப்ப எப்படிங்கப்பா, இப்ப ஒவ்வொரு பொருளையும் நீங்க எப்படி நீ- உங்களோட அன்பை நீங்க எப்படி வெளிப்படுத்துவீங்க? இப்ப நீங்க இப்ப பாயில படுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப உங்களோட அன்பை நீங்க அந்த பாய்க்கு நீங்க எப்படி வெளிப்படுத்துவீங்க?
இப்போ பாய் இருக்குது சரிங்களா? இப்போ பாயை நம்ம நம்ம நார்மலாக எப்படி எடுத்து போடுவீங்க நீங்க?
ஆ சரிங்க. ஆ
சும்மா நான் கேட்குறேன்.
எடுத்து சும்மா பாய் எடுத்து எடுத்து உதறி போடுங்கப்பா.
அது நீங்க உண்மையில ஒரு ஒரே விஷயம், பாயின்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அதே கணக்கு பாய் அவள் தான். அது எதுனா படுக்கிறதுக்கு சரி, எந்த பொருளும் கிடையாது சரிங்களா?
ஆ ஆ
அந்த எண்ணமும் கிடையாது. இப்போ நீங்க நான் சொல்ற மாதிரி கண்டென்ட் உங்களுக்குள்ள ஏற்பட்டா அந்த பாயை போய் நீ தொடுற விதமே மாறும்.
ஆ ஆ சரிங்கப்பா, சொல்லுங்க.
அந்த தொடும் போதே ஒரு அன்பா தொட்டா எப்படி தொடுவேன்?
ஆ
பாயா சும்மா பாயா தொடுறதுக்கும் இதுக்கு ஒரு அன்பு இருக்குது, அது நம்மளுக்கு அருள் பாலிக்குது, நல்லது பண்றாங்க அப்படின்னு நினைச்சு தொடும் போது உங்களோட தொடுதல் மாறுமா மாறாதா?
ஆ ஆ மாறுங்கப்பா.
மாறும் தானே.
ஆமாங்கப்பா.
அப்படி அந்த மாற்றம் பண்ணி தொடும் போது உங்ககிட்ட தொடும் போது அதுல ஒரு எந்த ஒரு பொருளை தொடுறது அது ஒரு கூசு இருக்கும்ல, அதுல அதோட அதோட உடலை வெளியே காட்டத்தானே செய்யும்.
ஆ ஆ
ஏன் ஒரு பெண்ணை தொட்டா உங்களுக்கு என்ன மாற்றம் வருமோ அதே மாற்றம் இந்த பொருளை தொட்டாவே வருங்க.
ஆமா ஆமாங்கப்பா.
நீங்க அதை அப்படி தொடாதனால வரல, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ
நீங்க சும்மா பாய் இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க தொட்டு பாருங்க, சும்மா கை வச்சு தடவி பாருங்க, உங்களுக்கு கூசும்.
கரெக்டு கரெக்டுங்கப்பா. ஆ
கூசுமா கூசாதா?
ம்
கூசுமா கூசாதா?
நாளைக்கு கூசுங்கப்பா, நாளைக்கு பண்றேன் நானு.
நான் எப்படி கூசுது?
ஆ.
ஜட பொருள் சொன்னையா குச்சி, நீ அந்த தன்மையில நீ இருந்து தொட்டு பார்த்தா என் தன்மைனா நான் உனக்கு காட்ட முடியும். நீங்க அதை நீ பண்ணாத என்கிட்ட தன்மையில சொன்னா அது உன் தப்பு, அது நான் என்ன பண்ண முடியும்? உண்மைதானே? அந்த பாய் கேட்கும் இத்த.
ஆ.
நீங்க அந்த மாதிரி தொடும் போது, ஒரு பெட்ஷீட் எடுக்கும் போது, ஒரு ஆடையை உடுத்தும் போது, ஒரு மொபைல்ல பேசும் போது,
கரெக்ட்டுங்கப்பா. ஆ. ம். ஆ. ஆ.
சரிங்களா, ஒரு நீ வேலை செய்யற பொருள்ல எல்லாத்தையுமே அன்பு காட்டலாம் இல்லையா?
ஆ.
அவங்களாம் நல்லதானே பண்றாங்க, கெடுதல பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நன்மை பண்றவங்கிட்ட நன்மை காட்டுறது உங்களுக்கு என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியலையே.
ஆமாப்பா.
எல்லாருக்குமே சொல்றேன் நான் யூஸ்ஃபுல்லா.
கரெக்ட்டுங்கப்பா. கரெக்ட், கரெக்ட்.
நல்லது அப்பதானே நடக்கும்.
ஆ அப்ப அப்ப இப்ப எந்த ஒரு ஜடப்பொருள நம்ம பார்த்தாலும் அதோட நன்மைய நினைச்சு பார்த்து அதுக்கு நம்ம நன்றி உணர்வா இருக்கணும்.
ஆமா, நீங்க அப்படி இருக்கும்போது என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா, இப்படி இருக்கும்போது என்ன ஆயிடும்னா விழிப்பா இருக்க முடியும் உன்னால.
அன்பா இருக்கணும். ஆ.
இது நிறைய மாற்றம் சும்மா கிடையாது. இப்ப நான் சொல்ற விஷயம்லாம் உங்களுக்கு பொறுத்த நீங்க சும்மா மேலே போல எடுத்துக்கிறீங்க.
கண்டிப்பாங்கப்பா.
அதை அதை செய்யும் போது அது நடக்கிற நிகழ்வு நீங்க என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் தெரியும்.
ஆ.
நான் சொன்னதுக்கு மேல சொல்லுவீங்க நீங்க.
ஆ.
சொல்றது புரியுதா? என்ன காரணம்? இப்ப நான் சொல்லிட்டேன்ல, இப்போ நீ என்னத்துக்கு நம்ம எதனா ஒண்ணு பேசணும், ஒரு பரிமாறினா உனக்கு கூட ஒரு ஆள் வேணும்னு நினைக்கிறோம்.
ஆ புரியுதுங்கப்பா. ஆ.
இல்ல உயிரில் இப்போ நம்ம அன்பை பரிமாறினா ஒரு நாயாவது இருக்கணும்.
ஆ.
அது மாதிரி நம்ம அன்பா காட்டினா அது வாலாட்டம், சந்தோஷம், நீ அன்பை வெளிப்படுத்தலாம். தானே உண்மை.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அதே போல ஒரு ஒரு மனிதன் இருக்கிறாங்களோ, ஒரு ஆண் ஒரு பெண் அவங்கள்ட்ட பேசும்போது அன்பை வெளிப்படுத்தலாம், விஷயம் சொல்லிக் கொடுக்கலாம், நீ ஒரு விஷயம் கத்துக்கலாம்.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
ஆனா இப்ப ஜட பொருள்னா அது எதுவுமே பண்ணாது. உங்ககிட்ட இவ்வளவு பொருள் இருக்குது உங்க கைவசம், எல்லாருக்கிட்டையும் அன்பு பாராட்டலாம், எல்லாருக்கிட்டையும் மகிழ்ச்சியா இருக்கலாம்.
ஆ. ம். ம்.
அப்படின்னு இருக்கும் போது உங்ககிட்ட விழிப்புணர்வு ஏற்பட்டுடும்.
ஆ. ம், ம்.
இப்போ உங்கள்கிட்ட ஒரு நபர் இருக்கிற மாதிரி எப்பவுமே உங்க நபர் உங்கள்கிட்ட பேசினே இருக்கிற மாதிரி வச்சுங்களேன் எப்பவுமே.
புரியுதுங்கப்பா. ஆ, ஆ.
இப்போ நீங்க அந்த போய் ஒரு பொருளை தொடுறீங்க, உடம்பு அன்பா பாய போடணும், படுக்கும் போது கொஞ்சம் மென்மையா படுக்கணும், கொஞ்சம் கை வச்சு அதை தழுவணும், என்ன பாய் காக்குதுல அப்படின்னு பாய் மேல ஒரு அந்த பாயோட நீங்களும் ஒரு உணர்வாக கனெக்ட் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பார்த்தா என்ன குறைஞ்சா போக போறீங்க நீங்க.
புரியுதுங்கப்பா. ஆ. ஆ. ஆ.
இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உணர்வு கனெக்ட் ஆகுதோ இல்லையோ உங்ககிட்ட ஒரே விழிப்பு ஏற்படும்.
புரியுது. ஆ.
நான் சொல்றது புரியுதா?
ம், ம்.
அந்த அன்பு வெளிப்படுத்தணும்னு எண்ணம் இருக்குது இல்லை, இந்த எண்ணம் ஏற்பட ஏற்பட உன்னோட உள்தன்மை உன்னோட கைவசமே நிற்கும்.
புரியுதுங்கப்பா. ம். ம், ம்.
புரியுதுங்களா? நீ மற உன்னை நீ மறக்கவே மாட்ட, உன் நினைவு உங்ககிட்ட இருக்கும். எல்லாரும் நினைவாகிறதுனா அதே கிடையாது, உண்மைதானே?
ஆ. ஆ, ஆ, ஆ.
இப்ப இந்த செயல் என்ன பண்ண உன் நினைவை வந்து உனக்கு ரெட்டிப்பு பண்ணினே இருக்கும், உன் நினைவை வந்து உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்தினே இருக்கும். நீ என்ன செய்யற, நீ என்ன பண்றத உன் அறிவு சிந்திச்சுனே இருக்கும்.
ஆ.
மனம் சிந்திக்கிறது குறையும், உன் அறிவு சிந்திக்கிறது அதிகமாகும்.
கண்டிப்பாங்கப்பா.
எதுக்கு வழிவகுத்து பாருங்க இந்த செயல் சும்மா கிடையாது.
<laughs> ஆமாங்கப்பா.
நான் மேல போல உங்களுக்கு சொல்றேன் இந்த மாதிரி இருங்க அப்படின்னு, நீங்க செய்யும் போது அது அனுபவத்தை கொடுக்கும். நீ என்ன உள்ளார்ந்து கேட்டா நான் அது என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பேன். இப்படிதான் சொன்னேன், இந்த செயல்னால உனக்கு அறிவு மேம்படும், உனக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விழிப்பு தன்மை இருந்துன்னே இருக்கும்.
ஆ, ஆ. ம்.
எந்த செயல் செஞ்சா ஒரு யோசனை வரும்ல,
ம், ம். ஆமாங்கப்பா.
உனக்கு மென்மையா இருக்கணும்னு தோணும், அன்பா தோணும்னு தோணும், அந்த பொருள் என்னென்ன செய்யுதுன்னு அதை பத்தி சிந்திக்க தோணும், அது எப்படிலாம் உனக்கு நன்மை பண்ணுதுன்னு புரிஞ்சுக்க தோணும்.
ஆமாங்.
இப்ப என்ன ஆயிடுச்சு, நீ வேற ஆய்வே பண்ணாத, நீ இப்ப ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறியா ஒரு பொருளை, ஜட பொருளையே?
ஆ.
அப்போ உன் அறிவு சார்பாக்கப்படும்ல, உன் அறிவு நுணுக்கப்படுமா படாதா?
<laughs> ஆமாங்கப்பா. ஆம்.
உனக்குள்ள விழிப்பு இருக்குமா இருக்காதா?
படுங்கப்பா.
அப்ப எதனால செய்ய செஞ்சு நீ யோசனை பண்ணாம செய்வ, கரெக்டா யோசனை பண்ணி செய்வ இல்லையா?
ஆ.
இப்ப இதுக்கெல்லாம் வழி வகுக்குது இல்ல, எவ்வளவு பெரிய விஷயம் இது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. எவ்வளோ பெரிய விஷயம் இது.
அப்புறம்
<laughs> ஆமாங்கப்பா, கரெக்ட்.
நான் சொல்றது பல அர்த்தத்துல அந்த வார்த்தையை சொல்லுவேன். அது உங்களுக்கு அந்த எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணா அதை நீங்க கேட்கத்தான் நான் எல்லாத்தையும் நான் சொல்லிக் கொடுப்பேன்.
ஆமாங்கப்பா.
அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
ஆ.
இவ்வளவு வேலையும் பார்க்கும். நீங்க அதுக்கு உணர்வுதான், அதுக்கு உணர்வுதான், அதுக்கு உணர்வுக்குது நினைச்சேன்னா உனக்கு உணர்வுது அப்பதான் தெரிய வரும். நீ உயிரோட இருக்கிறனே அப்பதான் தெரிய வரும்.
ஆமாங்கப்பா.
நீ அறிவானவனே அப்பதான் தெரிய வரும்.
ஆமா.
நீ அன்பானவனே அப்பதான் தெரிய வரும். உன் உடல் மாற்றாடையன்னு அப்பதான் தெரிய வரும்.
ம்.
அதுக்கோசரம் அந்த செயலை செய்யலாம் இல்லையா?
கரெக்டுங்கப்பா, கரெக்ட்.
அவங்க வெறும் உனக்கு பாயா மட்டும் இல்லாம உன் உணர்வை தூண்டக்கூடிய நபராகவும் இருப்பாங்க, உன்னை விழிப்பாக வச்சு இருப்பாங்க, உனக்குள்ள ஒரு அறிவு ஏற்படுத்தக்கூடிய சூழலையும் அவங்க உருவாக்கி கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அருளுக்கு அவ்வளோ தகுதி உண்டுன்னு உங்க யாருக்கும் தெரியாது. அருள் தான் Arul Neyam தான் இருக்கிறது மேலு.
ம், ம், ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்கப்பா.
இப்போ அதனாலதான் ஜடமா இருந்தே உனக்கு அவ்வளோ வேலையை பாக்குறாங்க.
புரியுது.
அப்ப அவ்வளோ தகுதி இருக்கு அவங்ககிட்ட. நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
ஆமா.
உயிர் பொருள் ஒரு சில நன்மை பண்ணும்,
ம், ம்.
ஜட பொருள் முழுவதுமே நன்மையை மட்டுமே பண்ணும். அதுதான் Arul Neyam.
ஆமாங்கப்பா.
யோசனை பண்ணி பாருங்க, எப்படி தான் கெடுதலே பண்ணாது. நீ தான் அதுக்கு பண்ண எது பண்ணாலும்.
ஆ.
ஆனா ஒரு உயிர் பொருளா இருந்தா அது திடீர்னு ஏதோ ஒரு சமயத்துல ஒரு கோபத்தை கடிக்க ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க வச்சுக்கோங்க. ஆனா ஜட பொருள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அருள் தான்.
ஆமா, ஆமா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணா அது நன்மை தான், தீமையே பண்ணாது. நீ பண்ணா நீ தான் அதுக்கு பண்ணணும்.
ஆமாங்கப்பா.
புரியுதா?
ஆமாங்கப்பா, நிஜமாவேதான். ஆமாப்பா, நிறைய பேர் இப்ப ஆக்சிடென்ட் வந்து ஆக்சிடென்ட்லாம் ஆகுறாங்க. அது வந்து அவங்க எதுவுமே பண்ணல.
ஆமா,
சொன்ன மாதிரி சிங்க் ஆகுதுங்கப்பா. கரெக்ட்.
ஏ கரெக்ட் இல்லை, இது பெரிய வார்த்தை இது.
நம்மளே போய் ஆஹ் ஆமாங்கப்பா, நம்மளே போய் ஏதோ போய் இடிச்சுக்கிட்டாதான் தவிர, இங்க போய் செங்கல்ல போய் நம்மளே இடிச்சா தவிர செங்கல் என்னைக்காவது நம்ம வந்து இடிச்சிருக்கோம் வேணும்னு வந்து வந்து.
ஆமா, நீங்க ரொம்ப அன்பா இருந்து பாத்தீங்கன்னா இடிக்கும் போது நவுந்து கூட நிக்கும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆமாங்கப்பா.
நான் சொன்ன அன்பு வந்தா உங்ககிட்ட.
ஆஹ் ஆஹ்
ஆமா, அதுக்கே வாய்ப்பு இருக்குது. அவங்க மேல அன்பு வந்துச்சு இல்ல, அவங்க ஏற்கனவே அன்பு உடையவங்க.
ஆஹ்.
இன்னும் அவங்க மேல உனக்கு அன்பு வரும்னா அவங்க அன்பு ரெட்டிப்பாகும் போது பெரிய மாற்றமே நடக்கும். இங்க கிடையாது ஐயா, கருணைன்றது சும்மா கிடையாது, தயவுன்றது சும்மா கிடையாது.
ஆமாங்கப்பா.
நான் சொல்லின்னு இருக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
ஆஹ் ஆஹ் ஆஹ்.
அது எவ்வளவு பெரிய போகும், எவ்வளவு டீப்னஸா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அந்த அனுபவத்தை பெற்றவத்தனால நான் அந்த வார்த்தையை சொல்றேன்.
ஆமாங்கப்பா, புரியுதுங்கப்பா, இப்பதான் புரியுது.
இதெல்லாம் நான் செய்வேன்னா செய்ய மாட்டேன், ஆனா செஞ்ச அனுபவம் என்கிட்ட இருக்குது. இப்போ புரிஞ்சுங்களா? புரிஞ்சு போச்சுங்களா?
ஆஹ் புரியுதுங்கப்பா, புரியுதுங்கப்பா.
செய்யாதே அந்த அனுபவத்தை நான் பெற முடியுது அப்படின்னா அப்ப என் தன்மை எந்த அளவுக்கு கூட்டுது பாருங்க அந்த கருணையோட வலிமைனால.
ஆஹ்
ஆனா இதெல்லாமே நான் ஒரு வாட்டி ருசிச்சிருக்கிறேன் எல்லாத்தையுமே.
ஆமாங்கப்பா. ம் ம் ம்.
நான் உணர்வா எல்லாத்தையும் பார்த்துருக்கிறேன், நான் உணர்வா தொட்டு இருக்கிறேன், அன்பா கட்டி வச்சு நான் முத்தம் கொடுத்துருக்கிறேன். அது என்னோட உரையாடுறது எனக்கு புரிஞ்சிருக்குது.
ம்.
நான் அதனால உங்க எல்லாருக்கும் வெளிப்படுத்துறேன்.
ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளையும் நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கணும் ஏங்கப்பா?
ஆமா, நான் எப்பா போச்சு வீடியோ என்கிட்ட பேசணும்னு சொல்லுவேன் நான்.
ம்.
என்ன
<laughs>
எல்லாமே ஒண்ணுதான்.
அது எல்லாத்துக்குள்ள இறைவன் இருக்கான்.
ஆமா ஆமா.
அப்ப அவன் பேச மாட்டானா, நான் உணர மாட்டானா என்ன?
ஆ
அது வந்து வந்தது வெளியே சொல்லணும்ல, அதான் அனுபவம். அனுபவத்தை ஷேர் பண்ணாதானே நாலு பேர் எடுத்தா திருப்பி அவங்களும் அதை பயன்படுத்தி பெருத்தன்மைகளுக்கு போக முடியல, போக முடியாது இல்லையா?
ஆமா ஆமாங்கப்பா. அப்புறம் அப்புறம் இன்னொரு ச- இன்னொரு சந்தேகம்ப்பா.
ஆ
இப்ப இது இப்ப வள்ளல் பெருமான் வந்து ஒரு சொன்னதை ஒரு இது படிச்சேன்ப்பா.
சரி,
அதாவது எல்லா உயிரையும் தன் உயிரை போல வர பாவனையை வந்து வளர்த்துக்கணும், அதுவே சாதனம், அதுவே நமக்கு சாதனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்கப்பா.
ஆமா அதான் சாதனை. ஆமா
இப்ப வந்து நான் இப்ப நான் இங்க வந்து உக்காந்துருக்கேன்ப்பா. எனக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் ஹான்ஸ் போடுறான், பாக்கு போடுறான்.
சரி
இப்ப நான் வந்து இப்ப என் உயிரை வந்து அவன் வந்து துன்பப்படுறான்.
சரி,
இப்ப இந்த இடத்துல நான் எப்படிப்பா நான் ரியாக்ட் பண்ணணும்? இப்ப அவன் ஆஹ்
நீ அவங்க எந்த ரியாக்டும் பண்ண தேவையில்லையா, சும்மா பேச அவங்க நீ அந்த எக்ஸ்பிளைனும் கொடுக்க தேவையில்ல, அவனை போடாத போடுன்னு சொல்ல தேவையில்ல. உன்னோட தன்மை இப்ப இந்த கருணையில இருக்கிறதுனால உன்னோட விண்ணப்பம் இந்த அருள் வெளியில ஈஸியா கனெக்ட் ஆகும்.
ஆஹ் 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 ஆஹ்
கனெக்ட் ஆகி நீ சொல்ற விண்ணப்பம் பலிக்கும். அப்ப பலிக்க நம்ம என்ன பண்ணோம், இறைவா இந்த ஆன்மாவும் இந்த இந்த தீய தொழிலாம் விட்டுட்டு அந்த நல்ல தன்மைக்கு வரணும்னு உனக்குள்ள நீ பிரார்த்தனை பண்ணலாம், வேற ஒண்ணும் பண்ணக்கூடாது.
ஆஹ்
அதுவே உன்னோட ரொம்ப கூடியவனா ரொம்ப தெரிஞ்சவனா இருந்தா அவனுக்கு சொல்லலாம் சொல்லலாம் அவ்வளவுதான்.
ஆஹ்
கேட்கறதும் கேட்கறதும் அவன் இஷ்டம். ஆனா உன் தன்மை கூடிச்சுன்னா உன் வார்த்தையை சொன்ன உடனே அவன் கேட்பான்.
ம்
ரெண்டாவது அந்த மாதிரி இடத்துக்குள்ள நீ போய் நிக்க மாட்ட முதல்ல, புரியுதா?
ம்
ரெண்டாவது அந்த மாதிரி பர்சன் உன்னை வந்து அணுக மாட்டான்.
ம்
இது இயற்கை தானா தடுத்து வைக்கும்.
ஆஹ் புரியுதுங்கப்பா.
நீங்க அந்த தகுதியானவனா நீங்க மாற்றம் அடைய அடைய. ரெண்டாவது அவன் செய்யறது தப்பா ரைட்டான்னு நீ கொஸ்டினே எழுப்பக்கூடாது. அந்த சூழலு அவன் செய்யறது சரியே, சொன்னது புரியுதா?
ம் ம் ம்
உன் சூழலுக்கு நீ செய்யறது சரியே, அந்த நீ செய்யறது சரின்றது அந்த மாதிரி பார்த்துட்டியா இறைவா அவனும் என்ன மாதிரி ஒரு மாற்றம் அடைஞ்சா நல்லா இருக்கும் இல்லையா ஒரு நினைக்கலாம்.
ம்
அவனுக்கு சரியான அறிவு கிடைக்கணும்னு நினைக்கலாம். இல்லை எதுவுமே கிடைக்காத பிளாங்கா உன்னால இருக்க முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தா இன்னும் நல்லது.
ம் ம் ம்
சரியா? பிளாங்கா இருக்க முடியும்னா.
கரெக்டுங்கப்பா, கரெக்ட். அப்ப அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாப்பா, இப்ப எல்லா உயிரையும் தான் உயிர் போல பார்க்கணும் அப்படின்னு இந்த இந்த வாக்கியத்துலங்கப்பா, முதல்ல வந்து தான் நான் யா நாம யாரு அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரியல தெரியலங்கப்பா.
ம் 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 சரி
இப்ப பல பரி ப- ப- பல பரிமாணம் இப்ப வந்து பக்தியில பாத்தீங்கன்னா ஆஹ் ஒண்ணு சொல்லுவாங்க, யோகத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, தவத்துல ஒண்ணு, அந்த மாதிரி ஒரு இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இன்னொரு வேற வேற மதத்துல வேற வேற பத்தி சொல்லுவாங்க.
சரி சரி,
இப்ப அப்படிங்குள்ள இப்ப நாம யாருங்கப்பா, இப்ப நாம யாரு அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதிலு?
நீதான் எல்லாமே, எல்லாமே நீதான்.
ஆஹ் ஆஹ்
நான் யாருன்னு கேட்டதும் நீதான், உங்ககிட்ட பேசினுக்கிறதும் நீதான், உன் கையில வச்சுக்கிற பொருளும் நீதான், நீ நிக்கிற இடமும் நீதான், எல்லாமே நீதான்.
ஆஹ் ஆஹ்
அந்த நீன்றதை நீ அறியறதுக்கான எடுக்கணும் வந்தது அந்த தேகம். அதுக்கான பயிற்சியும் செயலும் தான் ஜீவகாருண்யம், பிற உயிர் மேல அன்பா இருக்கு.
ஓ புரியுது புரியுதுங்கப்பா.
இதுக்கு தான் நீ வந்திருக்கிற. இது விளையாட்டு.
ஆஹ்
அந்த விளையாட்டை ஜெயிக்கணும்னா அந்த ஜெயிக்கிறதுக்கான அந்த விளையாட்டோட கேமை முடிக்கணும்னா ஒரே வழி அன்பா கருணையா நீ இரு. அது இந்த விளையாட்டை விட்டு ஜெயிச்சு வெளியே கூட்டிட்டு போயிடுவாங்க.
சரி சரிங்கப்பா.
ஏன்னா இதுக்கோசம் தான் நீ வந்திருக்கிற, இதுன்னு நீ அறியணும், அவ்வளவுதான்.
கரெக்ட்.
அந்த அறிதல் கோசம் வந்து அந்த அறிதல் தெரியுதுன்றது கருணையா இருக்கும்போது அந்த அறிதல் வெளிப்படும்.
ம் ம் ம்
அந்த அறிதல் வெளிப்பட்டா எல்லா விதமான மாற்றத்தையும் நீ செஞ்சு நீயும் மாற்றமானு உன்னால புரிஞ்சுக்க முடியும். அந்த தெளிவான நீ புரிதலை எடுக்க முடியலன்னா நீ மாற்றமானு மட்டும், இப்ப நம்ம ஏற்கனவே யோகம் தவம் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாற்றமானவங்க, அவங்க இறைவனோட போய் ஒன்றுனாங்க, எல்லாரும் பத்தி அவங்க சிந்தனை அவங்களால பண்ண முடியல. ஏன்னா அன்னைக்கு இன்னும் கண்டுட்டான் தான். இன்னைக்கு அப்படி கிடையாது, புரியுதுங்களா?
ம் ம்
அன்னைக்கு மனித நேயம், அதுக்கப்புறம் ஆன்ம நேயம், இன்னைக்கு Arul Neyamத்துல வந்து நிக்கிறோம் நம்ம. இது அனைத்தையுமே ஃபினிஷ் பண்ணணும், தகுதி இருக்குது இந்த செயலுக்கு.
ஆமா.
நீங்க அதை சொல்லும் போது நீங்களே இறைவனமா மாறி அனைத்துமா நீங்க மாற முடியும்.
ஆ
அது கருணையா இருக்கும் போது மட்டும்தான் அந்த நிகழ்வு நடக்கும். அது நடக்குமா நடக்காதான்றது நீங்களே உங்க சித்த அறிவு கொண்டு நீங்க இப்ப இந்த உலகில் நடக்கிற சிந்தனையை வச்சு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு சொல்லிடலாம்.
ஆ ம்
ஒண்ணுமே இல்லை, ஒருத்தன் கருணையான ஒரு கம்பெனி ஓனர் இருக்கிறாரு, கருணையா கம்பெனி ஓனர் இருந்தாருன்னா அந்த கம்பெனி எப்படி நடக்கும் நிகழ்வு யோசனை பண்ணி பாருங்க.
ம் ஆமாங்கப்பா, சூப்பரா இருக்கும் நடக்கும்.
சிறப்பா இருக்குமா?
ஆ சிறப்பா இருக்குங்கப்பா.
சிறப்பா இருக்குமா? அதுதான்.
ஆ
அதே தான் நீ உலகில் வாழ்ற, நீ கருணையாயிரு. அதே போல உலகில் வாழ்ற எல்லாரும் கருணையா இருக்கட்டும், இந்த உலகம் சிறப்பானதா மாறிடும்.
ம்
அப்ப இந்த உலகம் சிறப்பானதா மாற நீ சிறப்பானதா இருப்பாப்பா, வேலை முடிஞ்சுது.
ஆமாங்கப்பா.
இவ்வளவுதான் அதோட செயலோட தன்மை. எங்க ஒன்னே ஒன்று தான் தேவை, எல்லாருக்கும் அன்பு கருணையா இருக்கணும், அதுதான் தேவை.
ம்
ஒருவர் ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாது. எல்லாமே தான்ற எண்ணம் வரணும், எல்லாமே நீனும் விட்டு எண்ணம் வரணும்.
ஆ
இந்த எண்ணம் வந்தா என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாருங்களேன். நாளைக்கு நீ வேலைக்கு போக தேவையில்ல, சரியா?
ம் ம் ம்
உனக்குள்ள ஒரு துன்பம்னு ஒரு நிகழ்வு இருக்கே இருக்காது. எனி டைமும் சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கும். ஒருவருக்கோசம் ஒருவர் பாடுபட ஆரம்பிப்பீங்க, சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம்
ம் ம் ம்
பெரிய தகுதியோ தன்மையோ வந்துடும் உங்க எல்லாருக்குள்ளயும். வெறும் மகிழ்ச்சி மட்டுமே உங்ககிட்ட இருக்கும். அந்த மகிழ்ச்சி என்ன பண்ணும், இந்த எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிடும்.
புரியுது புரியுதுங்கப்பா.
ம்
ரெண்டு ரெண்டரை மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
இன்னும் அப்ப எப்ப பார்த்தாலும் பிஸ்கெட் வச்சுக்கிட்டே இருக்குங்கப்பா.
சரி
தினம் எப்படியாவது ஒரு ரெண்டு ரெண்டு இருந்து ஒரு மூணு பேருக்காச்சும் எப்படியாவது ஒண்ணு சாப்பாடு போடுறேன்ப்பா.
சரி சரி சரி.
அப்புறம் இந்த எறும்புக்கு பிஸ்கெட் சும்மா அப்பா நீங்க சொன்னீங்க, அது ரொம்ப இதா இருக்குதுங்கப்பா.
ஆ
அந்த எறும்பு எறும்புக்குன்னு சொன்னக்குள்ள அப்படியே அந்த எறும்பு அப்படியே ஒரு பிஸ்கெட்டா அந்த ஒரு துகளா எடுத்துட்டு போகக்குள்ள அவங்க மனசுக்குள்ள அப்படியே இனம் புரியாத சந்தோஷம்ப்பா.
வருதுல்ல? ஆ
ஆஹ் ஆமாங்கப்பா. அப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவி வந்து கூடு கட்டிட்டு இருந்துச்சுங்கப்பா இங்க வேப்ப மரத்துல.
ஆ ஆ
அதை நான் பார்த்தேன். அது பார்த்த உடனே பாத்தீங்கன்னா என்ன பண்றது, சரி நம்ம ஏதோ உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அந்த ஒரு இந்த சில்லு அந்த என்னன்னா அந்த நாறு அதெல்லாம் கொஞ்சம் வந்து எடுத்து போட்டேன். அது எடுக்குமோ அதேன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம போடலாம் அப்படின்னு போட்டோங்கப்பா. அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அந்த சந்தோஷமே எனக்கு இன்னும் வரையும்
அவங்க வீட்டுக்கு போய் வீட்டுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆஹ் ஆமாங்கப்பா.
சரி சரி சரி.
நான் அது நினைக்கல, ஐயோ சரி நம்மளால ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அந்த வெக்க புல்லு அது
உண்மையிலே இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இப்ப நீங்க செய்தது? ஏன்னா விழிப்பு வந்துச்சு இல்லையா?
என்னங்கப்பா?
அந்த விழிப்பு வந்துச்சு இல்ல உள்ள.
ஆஹ் ஆமா ஆமாங்கப்பா.
யாருமே சிட்டுக்குருவி வருது அது நினைப்பாங்க, அது ஏதாவது ஊடு கட்டுதுப்பா அப்படின்னு நினைப்பாங்க. சிட்டுக்குருவி கூடு கட்டுது, நம்மளால அதுக்கு எதனா ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு இல்ல.
ஆஹ் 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 ஆனா நான் அது நான் நினைக்கல அது ஏத்துக்குமா இல்லையான்னு. சரி நம்ம பண்ணலாமே சும்மா எடுத்து போய் வச்சேங்கப்பா.
எத்தனை போச்சு
போயிட்டு ஒரு ஆஹ் ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு போய் பாக்குறேன், ஒண்ணுமே காணோம். மேல பார்த்தா ஃபுல்லா லோட்ல இருக்குது.
நல்லா போயிட்டாங்க.
அப்படியே எனக்கு அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்கப்பா. என் மூஞ்சி சிரிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு, சிரிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு.
சரி சரி, இதுதான் மகிழ்ச்சி. இப்ப இந்த மகிழ்ச்சி என்ன பண்ணுனா, இந்த மகிழ்ச்சியை இது வரைக்கும் இந்த உடல்ல அனுபவிச்சது இல்ல.
ஆஹ்
இப்ப முதல் முறையா நீ செஞ்ச செயல இந்த மகிழ்ச்சி அடைய அனுபவிக்கும் போது உனக்குள்ள அந்த சந்தோஷத்துக்கு ஒரு எல்லையே இருக்காது.
ஆஹ்
இது ரெட்டிப்பா ரெட்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா அந்த உடல் மாற்றம் அடையும்.
ஆமா ஆமாங்கப்பா.
கட்டாயம் சாத்தியப்படும்.
ஆமா ஆமாங்கப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கருணையில தான் இந்த உடல் வேதிக்கப்படணும், அது கருணையில தான் நடக்கும். இப்ப இந்த நீங்க செஞ்ச செயலும் பெரிய செயல்.
ஆஹ்
இப்ப இதை கூட நான் வேற நேரத்துல பேசுறது சொல்லிட்டீங்களா என்கிட்ட, இது அப்படியே ஸ்டோரேஜ், இது கட்டாயம் அப்படியே வெளியே பேசுவோம்.
ஆஹ்
நான் இதை செம்மையா இருக்கும். ஏன்னா இது உண்மையா, இது இயற்கை இறைவன் செய்யறான்.
ஆஹ்
அந்த இறைவன் செஞ்சு இறைவனை இறைவன் சொல்றான். இதை வெளிப்படுத்துறதுல நான் இருக்கும், நான் வெளிப்படுத்துவேன். அது இன்னும் நல்லாவும் இருக்கும்ல.
ஆஹ்
உண்மையிலே இப்ப சொன்னதுல சரியா
நன்றிங்கப்பா.
ஏன்னா இப்போ அந்த ஒரு ஜீவராசி கூடு கட்டுது பார்த்துட்டோம், நம்மளால ஒரு உதவி செய்ய முடியுமா அதுக்கு?
ம் ஆஹ்
அதுக்கான பொருள் அதனால எதிர்க்கிறது கஷ்டம். ஏன்னா ஒண்ணு ரெண்டு நார் தான் கீழே கிடைக்கும். நம்ம நினைச்சா அது மொத்தத்துக்கு தேவையான நாயை நம்ம இழுத்து கீழே போட்டுடலாம்.
ஆஹ் ஆமாங்கப்பா.
போட்டா அழகா அதை எடுத்து கட்டிட்டு போகுது.
ஆஹ் எனக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகல, டக்குன்னு போனேன்.
அது பார்க்கும். வா
கீழே என்னென்ன இருந்துச்சு அந்த தட்டுல இருக்குங்கப்பா, தட்டு அந்த காஞ்ச தட்டுலாம் கொஞ்சம் எடுத்தேன், கொஞ்சம் வக்கப்புள்ள எடுத்தேன், கொஞ்சம் அந்த வேப்ப முச்சையை கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் நாலு நாளா உடைச்சேன், நேரா எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு தெரியாத மாதிரி நான் அப்படியே சரி நான் நான் சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லுவாங்க, ஏய் அது அதோட கூட்டுல இருந்து அதை குஞ்சு எடுத்தீங்கன்னா அது அந்த குஞ்சை வந்து எங்க அம்மா ஒதுக்கி வச்சிருண்டா, அதை கூட்டிலே இருக்காதுடா அப்படின்னு எங்க அம்மா சொன்னதுனால எங்க நான் போய் எடுத்து வச்சேன்.
ஐயோ, அது எப்படி இருக்கும்ல உங்களுக்கு அந்த வார்த்தை கேட்கும் போது.
ஆஹ் இப்போ நான் போய் எடுத்து வச்சேன்னா அது அதுவும் எடுத்துக்காது, அப்புறம் என் மனுஷங்க வராங்கன்னு சொல்லிட்டு அது ஓடி போயிடும். நான் பயந்து போய் அது பார்க்காதப்போ ஓடி போய் வச்சேங்கப்பா. வச்சுட்டு சரி எடுக்கிறதோ எடுக்கலையோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டா என் ஷிஃப்ட் முடியக்குள்ள நான் போய் பாக்குறேன். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கேப் இருக்கும், காணோம். எங்க எங்க இருக்கு, எதுவும் கீழே ஏதோ கொஞ்சாங்கன்னு மேல பாக்குறேன், ஃபுல்லா லோடா இருக்குங்கப்பா. என் மனசு அப்படியே சிரிப்பு அங்க, நான் அப்படியே சிரிச்சுட்டு நான் அங்கேயே.
என்ன ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடத்துற ஃபீலிங் வரும் உள்ள. இவ்வளவுதான் பெருசு, இது வந்து ஒரு பெரிய பண்ணல, இதுதான் பெரிய நிகழ்வு.
ஆஹ் ஆமாங்கப்பா. ஆஹ் அது பாத்தீங்கன்னா
ஒரு ஜீவராசி அது வாழ்ற வாழ்றதுக்கு ஒரு அதுக்கு தேவையான ஒரு நிகழ்வு நீ ஏற்படுத்தி கொடுப்ப அப்படின்னா அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடையாது.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமாங்க.
இது சக மனிதனுக்கு பண்ணும்போது பெருசா தெரியாது. உனக்கும் அந்த ஜீவராசிக்கும் ரொம்ப தள்ளி நிக்கிறீங்க நீங்க.
ஆஹ்
ஆனா அதுக்கே செய்யக்கூடிய தகுதி உனக்கு வருமானால் நீ தான் உண்மையான ஜீவகாருண்யம் செய்யற சம்சாரி.
ஆஹ்
இந்த இந்த செயலை நம்ம எல்லாரும் செஞ்சா நம்ம எல்லாருக்குள்ளேயும் மாற்றம் வருது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். நீங்க சொன்னீங்களே ஒரு மகிழ்ச்சி, ஏன் அதை பார்த்த உடனே எனக்குள்ள நிறுத்த முடியல என்னால.
ஆமாப்பா. அது ஆஹ் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது வராதுங்கப்பா.
இப்படிதான் இதுதான் சந்தோஷம். இந்த மகிழ்ச்சியில உள்ள உடல் மாற்றம் அடையிறது தான் உறுதி.
ஆஹ் கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மீறி போனா ஒரு அரை நாள் அப்படிதான்.
வேற ஒண்ணும்.
இது எனக்கு காலையில இருந்து பார்த்தது இன்ன வரையும் அந்த சந்தோஷம் மூஞ்சில அப்படியே இருக்குதுங்கப்பா. நான் அந்த சிரிப்பே அது ஆஹ் அப்படி அவ்வளவு இதா இருக்குதுங்கப்பா.
இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கே சந்தோஷம் வருது. எப்படி இருக்கும்? சரி, சரி.
இன்னும் ஒரு அது ஒரு நல்ல ஒரு இன்னும் ஒரு பூஸ்ட்.
இன்னொரு பூஸ்ட் பூஸ்ட் அடிச்சுலே இருக்கும்.
ஆஹ் ஆஹ் அதுதான் உங்க வீடியோ வேற பார்த்தேன்னா அந்த ஒரு மணி நேரம் அந்த Arul Neyamங்கிற கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.